BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தான். இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து பாருங்க, இந்த அமைப்பு ஏறக்குறைய 18 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதே மாதிரி அமைப்பு இப்ப வந்திருக்கு. அது என்னங்கம்மா அமைப்பு அப்படின்னு கேக்குறீங்களா, சிம்மத்துல கேதுவோட செவ்வாய். இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம். அவரு கடகத்துல இருந்தாரு. நீர் ராசியை விட்டு வெளியேறி நெருப்பு ராசிக்கு வராரு. நெருப்பு ராசிக்கு வரும்போது செவ்வாயினோட குணாதிசயங்கள் இயற்கையாவே மேம்படுறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒண்ணுங்க. இயற்கையாவே அவரோட குணாதிசயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பன்மடங்கு மேம்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க ராசிக்கு இந்த செவ்வாய் கேது இணைவு சிம்மத்துல என்ன மாதிரி பலன்களை தரப்போகுது பார்த்துடலாம் வாங்க. கடக ராசி அன்பர்கள், பொதுவா கடகத்துக்கு செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா 5 மற்றும் 10க்கு அதிபன். 5 அப்படின்றது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் தான் வந்து பாருங்க பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபனா வருவான். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கர்மஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபனா வருவான். இப்ப அவன் வந்து பாருங்க ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேதுவோட போய் இணையறான் சிம்மத்துல. அப்ப பொதுவா வந்து பாருங்க இந்த தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல செவ்வாய் பிளஸ் கேது அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்கு பேசும்போது யோசிச்சு பேசணும். ஏன்னா நான் ஒரு வார்த்தை பேசினா நான் நெருப்பு கோழி மாதிரி நெருப்பா கக்குவேன். அந்த அளவுக்கு கோவம் வரும். கடகத்து கோவம் வருமா? அட வருங்க. கடகத்து கோவம்னா என்னன்னே தெரியாது. திடீர்னு கோவம் வந்துச்சு அப்படின்னா இந்த நீர் மாதிரிதான். நீர் திடீர்னு நல்லா கொதிக்கிற நீரா இருக்கும், சுடு நீரா இருக்கும், அப்படியே சில்லுன்னு பச்சை தண்ணி மாதிரி ஆறி போயிடும் பாத்தீங்களா. அந்த மாதிரி பொதுவா கடகத்து கோவம் வராது. வந்துச்சுன்னா அவங்களா பார்த்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கினாதான் உண்டு. ஆனா இந்த 45 நாள் கடகத்து கோவம் வரும், டென்ஷன் வரும், இரிட்டேஷன் வரும், ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும். ஃப்ரஸ்ட்ரேஷன் அடிக்கடிக்கு வரும், மூட் ஸ்விங்ஸ் அடிக்கடிக்கு வரும் கடகத்துக்கு. பட் கோபப்பட்டு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறது அப்படின்றது வரும். புரியுதுங்களா? ஏன்னா ரெண்டாம் பாவம். அப்ப நம்ம காசு பணம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு செலவு பண்ணுங்க. கேதுவோட இணைவு அப்படின் போது கொஞ்சம் யோசிச்சு செலவு பண்ணுங்க. காசு பணத்துக்கு தடங்கள் இருக்காது. நம்மளுக்கு வர வேண்டிய காசு, நம்ம வருமானத்துல ஒரு ப்ராப்ளம் அதெல்லாம் வந்து ஏற்படுத்த மாட்டார் செவ்வாய் பகவான். இருந்தாலும் செலவுகள் வைப்பாரு. அந்த செலவுகளும் மருத்துவ ரீதியான செலவுகளா இருக்க வாய்ப்பு உண்டு. அப்ப உங்களோட ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை. ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ்னா என்ன மாதிரி நோய்கள் வரும் அப்படின்னா கேது வந்து ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. உஷ்ணம் சார்ந்த நோய்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்துல வந்து பாருங்க நிறைய பஞ்சாயத்துகள் வரும். நான் ஒரே வார்த்தை சாதாரணமா சொல்ல போயிட்டு இவ்வளோ பெரிய பூகம்பம் வெடிச்சிச்சுப்பா அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி குடும்பத்துல இந்த 45 நாளும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பஞ்சாயத்து ஒவ்வொரு பஞ்சாயத்தும் களை கட்டும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அப்ப கடகம் நீங்க என்ன பண்ணலாம், யூஸ்வலா நீங்க உண்டு உங்க வேலை உண்டு தேமேன்னு இருப்பீங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி தேமேன்னு இருங்க. யாருனாலும் டீல் பண்ணிக்கிட்டும் நீங்க பெருசா வந்து மண்டையை விட்டு மண்டையை உடச்சிக்கிறது வேண்டாம், ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? வசதி வாய்ப்பு அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயும் கேதுவும் பெருசா கெடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். செலவு கொடுப்பாங்க, சண்டை கொடுப்பாங்க, நிம்மதி இல்லாத தனத்தை கொடுப்பாங்க, நம்மளுக்கு கோவத்தை கொடுப்பாங்க, இரிட்டேஷனை கொடுப்பாங்க, உடல் சார்ந்த ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுப்பாங்க. அந்த உடல் சார்ந்த ஆரோக்கிய குறைபாடுகளும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகளா இருக்கும். அதனால சில மருத்துவ செலவுகள் அப்படின்றது வருமே தவிர வேற எதுவும் பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இந்த 45 நாள்ல 2 முறையேனும் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. அது என்ன அப்படின்னா ஈசனுக்கு அபிஷேகம். எங்க வீட்டுல சிவலிங்கம் இருக்காருமா, குட்டியோண்டு ஈசன், தாராளமா அபிஷேகம் பண்ணுங்க. தினம்தோறும் நாங்க அபிஷேகம் பண்ணிட்டு தாம்மா இருக்கோம் அப்படின்னா இந்த 45 நாள்ல குறைஞ்சது 4 முறையாவது பாலாபிஷேகம் அப்படின்றது பண்ணுங்க. இல்லம்மா எங்க வீட்டுல சிவன்லாம் இல்லை, நாங்க கோயிலுக்கு போய் தான் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா அருகே இருக்க ஈசன் கோயிலுக்கு பால் வாங்கிட்டு போய் கொடுங்க. எவ்வளவுமா பால் வாங்கிட்டு போய் கொடுக்கறது அது உங்களோட இஷ்டம் தாம்மா. நீங்க 1 லிட்டர் பாலானா வாங்கிட்டு போய் கொடுங்க, இல்ல 1/4 லிட்டர் பாலானா வாங்கிட்டு போய் கொடுங்க, இல்லைன்னா 100 ml இவ்வளவே பால் வாங்கிட்டு போய் கொடுத்தீங்களான்னா கூட போதுமா. அதனால ஏற்படக்கூடிய நற்பலன்கள் அப்படின்றத அலாதிமா.